Brother, good morning.
Good morning sister. Om Shanti.
Om Shanti. குஷி குஷியா இருக்கீங்களா?
குசி குசியா இருக்கேன் சிஸ்டர். இன்னைக்கு அவ்யக்தவாணி.
ஆமாம், அவ்யக்தவாணி.
ம். அதாவது முக் ம், முக்- முக்தி தாமத்தை திறக்கிறதுக்கான சாவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்பா.
ஆ சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சு வாணி. ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வாசிக்கலாம் முரளிய.
ம் ஆமாம், முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலோட நியூ இயர் முரளி போல இருக்கு.
ஆமா.
ஆமாம், இன்னைய தேதி வந்து ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, காலை முரளி, பாப்தாதா மதுபன்.
ம். அவ்யக்த பா ம்.
அவ்யக்த பாப்தாதா. ஆ, ஓம் சாந்தி. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து எல்லையற்ற வைராக்கிய விருத்தியை வெளிப்படுத்துங்கள், இதுவே முக்திதாம கதவை திறக்கும் சாவியாகும் அப்படின்னு தலைப்புல கொடுத்துருக்காங்க அப்பா.
ம். ம். எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வு தான் முக்தி தாமத்தை திறக்கிறதுக்கான சாவி. அதனால அந்த எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay sister.
இன்று புது உலகை படைக்கும் பாப்தாதா தனது குழந்தைகளுடன் புது ஆண்டு கொண்டாடுவதற்காக, பரமாத்ம சந்திப்பு கொண்டாடுவதற்காக குழந்தைகளின் அன்பில் தனது தூர தேசத்தில் இருந்து சாக்கார வதனத்திற்கு சந்திப்பு கொண்டாட வந்திருக்கிறார்.
ம். ம். ம்.
உலகில் அனைவரும் புது ஆண்டிற்கான வாழ்த்துக்கள் ஒருவருக்கொருவர் கொடுக்கின்றனர். ஆனால் குழந்தைகளாகிய உங்களுக்கு பாப்தாதா புது யுகம் மற்றும் புது ஆண்டு இரண்டிற்கான வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
புது ஆண் ம் சொல்லுங்க.
தன் ம். தந்தை வந்து ம் குழந்தைங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு. அதான் அன்பான குழந்தைங்களை அன்பா சந்திக்க வந்திருக்காரு. எப்ப நியூ இயருக்கு வந்திருக்காரு. அப்ப புது உலகத்துக்கான வாழ்த்துக்கள் தான் இந்த- புது ஆஹ் புது வருடத்துக்கான வாழ்த்துக்கள் இந்த உலகத்துல சொல்லுவாங்க. தந்தை வந்து ரெண்டு வாழ்த்துக்கள் சொல்றாரு. புது ஆண்டுக்கான கா- ஆண்டுக்கான வாழ்த்துக்களும் சொல்றாரு, புது யுகத்துக்கான வாழ்த்துக்களும் சொல்றாரு. Okay sister.
அப்பா சொல்றாங்க, புது ஆண்டு இரண்டிற்கான வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
புது ஆண்டு ஒரு நாள் கொண்டாடுவதாகும். புது யுகம் நீங்கள் சங்கம யுகத்தில் சதா கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் கூட பரமாத்மா அன்பின் ஈர்ப்பில் ஈர்க்கப்பட்டு இங்கு வந்து சேர்ந்து விட்டீர்கள். ஆனால் அனைவரையும் விட மிக தூர தேசத்திலிருந்து வரக்கூடியவர் யார்? இரட்டை அயல்நாட்டினர்களா? அவர்கள் இந்த சாக்கார தேசத்தில்தான் இருக்கின்றனர். ஆனால் பாப்தாதா தூர தேசத்தில் இருப்பவர். எவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறார், எவ்வளவு மைல் கடந்து வருகின்றார் என்று கணக்கெடுக்க முடியுமா?
ம். ம்.
எனவே தூர தேசத்தை சார்ந்த பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள எதிரில் டைமண்ட் ஹாலில் அமர்ந்திருந்தாலும், மதுவனத்தில் அமர்ந்திருந்தாலும், ஞான சரோவரில் அமர்ந்திருந்தாலும், கேலரியில் அமர்ந்திருந்தாலும், உள்நாட்டில் வெளிநாட்டில் தூரத்தில் அமர்ந்து கொண்டு பாப்தாதாவை சந்திப்பு செய்து கொண்டு இருக்கிறார்.
ம். ம். ம்.
அதாவது டபுள் ஃபாரினர்ஸ் இங்க தூர தேசத்துல இருந்து வந்திருக்காங்களா இல்ல தந்தை தூர தேசத்துல இருந்து வந்திருக்கானா அப்படின்றத சொல்றாரு. எவ்வளவு தூரத்துல இருந்து தந்தை வந்திருக்கேன், நீங்க டபுள் ஃபாரினர்ஸ் வந்திருக்கீங்க அப்படின்னா கூட இந்த சாக்கார உலகத்துல இருந்து தான் இங்க தந்தையை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. ம் பரமாத்மா மீது உங்களுக்கு அன்பின் ஈர்ப்பின் காரணமா நீங்க வந்து சேர்ந்திருக்கீங்க. நான் குழந்தைகள் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமா நான் பரந்தாமத்துல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு தூரம் எவ்வளவு மைல் தாண்டி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்போ இங்க மதுபன்ல அமர்ந்திருக்க குழ இருக்கக்கூடிய குழந்தைகளை ம் பார்த்துட்டு இருக்க குழந்தைங்களை பார்த்து பாபாவும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காரு. Okay sister.
Diamond ஹாலை சொல்லியிருக்காரு, மதுவனத்தில் அமர்ந்தாலும் சொல்லியிருக்காரு, ஞான சரோவர் சொல்லியிருக்காரு, கேலரியை சொல்லியிருக்காரு.
ம்.
உள்நாட்டு வெளிநாட்டில் வந்து எங்கே இருந்தாலும் அவரை சந்திப்பு செய்கிறோம் அப்படின்னா அவரை அவரை சந்திக்கிறதுங்கிறது அப்போ அந்த நினைவு தான் அப்படிங்கிறத எஸ்ஆமிக்கே நமக்கு கொடுக்குறாரு.
ஆமா. ம்.
இங்கே இருந்தார் அப்பா சொல்கிறாங்க, அனைவரும் எவ்வளவு அன்பாக தூரமாக இருந்து பார்த்து கொண்டும் இருக்கின்றனர், கேட்டுக்கொண்டும் இருக்கின்றனர் என்பதை பாப்தாதா பார்க்கின்றார்.
ம்.
ஆக நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளுக்கு புதியுகம் மற்றும் புது ஆண்டிற்கான பல மடங்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ம்.
மிக நெருங்கிய அனுபவம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா?
ம்.
இன்று மற்றும் நேற்றைய விஷயம்தான்.
ம்.
நேற்று இருந்தேன், நாளை மீண்டும் ஆவேன்.
ம்.
தனது புது யுகத்தின் தங்க யுகத்தின் தங்க ஆடை எதிரில் தென்பட்டு கொண்டு இருக்கிறதா?
ம்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது, தெளிவாக தென்பட்டு கொண்டு இருக்கிறது தானே.
ம்.
இன்று சாதாரண ஆடையில் இருக்கிறேன், நாளை புது ஆடையில் புது யுகத்தில் அழகான ஆடையில் ஜொலித்து கொண்டு இருப்பது தென்படும்.
ம். ம்.
புது ஆண்டில் ஒரு நாள் மட்டும் ஒருவருக்கு ஒருவர் பரிசு கொடுப்பர்.
ம்.
ஆனால் புது யுகத்தை படைக்கும் பாப் தாதா உங்கள் அனைவருக்கும் தங்க உலகை பரிசாக கொடுத்திருக்கின்றார்.
ம். உங்களுக்கு நேற்று மற்றும் நாளைய விஷயம்தான் அப்படிங்கிறத சொல்றாரு. நேற்று, இன்று, நாளை மூணும் உங்களுக்கு தெளிவா இருக்குது. நேத்து நான் தான் தேவதையா இருந்தேன், இன்னைக்கு நான் தேவதையா ஆக போறேன் அப்படிங்கிற உங்களுக்கு அந்த நினைவு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ம் இன்னைக்கு நான் சாதாரண சரீரத்துல இருக்கேன், நாளைக்கு தங்க யுகத்துல தங்கமா ஜொலிக்கக்கூடிய அந்த சரீரத்துக்கு போக போறேன் அப்படிங்கிற அந்த நினைவு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்புறமேலு தந்தை வந்து உங்களுக்கு புது ஆண்டுக்கு பரிசு கொடுக்கணும் இல்லையா? புது ஆண்டுக்கு ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியான பரிசு கொடுப்பாங்க. அது எல்லாமே எல்லைக்குட்பட்ட அழியக்கூடிய பரிசு தான். ஆனா தந்தை உங்களுக்கு எல்லையற்ற அழிவற்ற பரிசு கொடுக்கறேன், சொர்க்கத்தையே உங்களுக்கு பரிசா கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றேன். Okay sister.
அப்பா சொல்றாங்க, அது பல பிறவிகள் கூடவே இருக்கும், அழியக்கூடிய பரிசல்ல, அழிவற்ற பரிசு தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு கொடுத்து விட்டார்.
ம். ம்.
நினை நினைவு இருக்கிறது தானே, மறந்து விடவில்லை அல்லவா?
ம்.
வினாடியில் சென்று வர முடியும். அவ்வப்பொழுது சங்கமத்தில் அவ்வப்பொழுது த தங்க உலகிற்கு சென்று விடுகிறீர்கள். அல்லது தாமதமாகிறதா?
ம்.
தனது ராஜ்யம் நினைவிற்கு வந்து விடுகிறது தானே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கப்பா.
ம். ஆமா. அதாவது உங்களுக்கு ஒரு செகண்ட்ல ஞாபகம் வந்துடுது தானே, அந்த தங்க யுகத்தின் அந்த ராஜ்யத்தின் அந்த பரிசு ஞாபகம் வந்துடுது தானே அப்படின்னு சொல்ற. அது கிடைக்க தானே போகுது. தந்தைகிட்ட இருபத்தி ஒரு பிறவிக்கான ஆஸ்தி, அந்த சொர்க்கத்தின் பரிசு இப்பயே வாங்கிடுறீங்க இல்லையா, புது யுகத்துக்கான பரிசு அப்படின்னு சொல்றாரு. சரிங்க சிஸ்டர்.
சொல்றாங்க, இன்றைய நாள் விடை கொடுக்கும் நாள் என்றும் கூறப்படுகிறது.
ம்.
மேலும் பன்னிரண்டு மணிக்கு பிறகு வாழ்த்துக்கான நாள் என்றும் கூறப்படுகிறது. ஆக விடை கொடுக்கும் நாள், ஆண்டிற்கு விடை கொடுப்பதன் கூடவே நீங்கள் அனைவரும் எதற்கு விடை கொடுத்தீர்கள்?
ம்.
சோதனை செய்தீர்களா? சதா காலத்திற்கும் விடை கொடுத்தீர்களா அல்லது சிறிது காலத்திற்காக விடை கொடுத்தீர்களா?
ம். ம்.
பாப்தாதா முன்பே கூறியிருந்தார், நேரத்தின் வேகம் தீவிர வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஆக முழு ஆண்டின் ரிசல்ட் சோதனை செய்தீர்களா?
ம்.
என்னுடைய முயற்சியின் வேகம் தீவிரமாக இருக்கிறதா அல்லது சில நேரம் வேகம் சில நேரம் குறைவாக இருக்கிறதா? உலக நிலையை பார்த்து இப்பொழுது தனது இரண்டு சொரூபங்களை விசேஷமாக வெளிப்படுத்துங்கள். அந்த இரண்டு சொரூபம், ஒன்று அனைவரின் மீதும் கருணை உள்ளம் மற்றும் கல்யாணிக்காரி.
ம். ம். நீ
இரண்டாவது ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் சதா வள்ளலின் குழந்தை மாஸ்டர் வள்ளல்.
ம். ம்.
கருணை உள்ளம் கல்யாணக்காரி, வள்ளல் மாஸ்டர் வள்ளல்.
ம்.
உலக ஆத்மாக்கள் முற்றிலும் சக்தியற்றவர்களாக துக்கமானவர்களாக அசாந்தி நிலையில் கதறிக்கொண்டிருக்கின்றனர்.
ஆ. ம். அதாவது இப்ப நீங்க விஷயத்துக்கு ம் அதாவது இதை விடை கொடுக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்றாங்க. அப்ப நீங்களும் ரெண்டு விஷயத்துக்கு விடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது விடை கொடுக்க வேண்டியதை பின்னாடி சொல்லுவாரு. ம், நான் எனது அதை நீங்க விடை கொடுத்து அனுப்பி வைக்கணும் அப்படிங்கறத சொல்லுவார். இப்ப இது விடை கொடுக்கக்கூடிய ஆண்டாவும் இருக்குது. இப்ப அதுக்காக நீங்க ரெண்டு சொரூபத்தை தாரணை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ரெண்டு சொரூபம் என்னன்னா, ஒண்ணு கருணை உள்ளம், இன்னொன்னு கருணை உள்ளம் கொண்டவர் ஆகணும். அதுக்கு நீங்க கல்யாணக்காரி ஆகணும், மாஸ்டர் வள்ளலா ஆகணும். ரெண்டாவது சொரூபம் மாஸ்டர் வள்ளலா ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. கருணை உள்ளம் இருந்தாதான் நீங்க வள்ளலாவே ஆக முடியும். அதனாலதான் அந்த ரெண்டு சொரூபத்தை நீங்க தாரணை செய்யணும், அந்த விடை கொடுக்கக்கூடிய காரியம் செய்யணும்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க சிஸ்டர், வாசி.
அப்பா சொல்றாங்க, தந்தையின் முன் பூஜ்ய ஆத்மாக்களாகிய உங்கள் முன் புகார் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம். ம்.
சிறிது நேரத்திற்கு கூட சுகம் கொடுங்கள், அமைதி கொடுங்கள், குஷி கொடுங்கள், தைரியம் கொடுங்கள்.
ம்.
தந்தைக்கு குழந்தைகளின் துக்கம் குழப்பத்தை பார்க்க முடியவில்லை, கேட்க முடியவில்லை.
ம்.
பூஜ்ய ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவருக்கும் கருணை வரவில்லையா?
ம்.
கொடுங்கள் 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 என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். எனவே வள்ளலின் குழந்தைகள் சிறிது அஞ்சலி கொடுத்து விடுங்கள்.
ம்.
தந்தையும் குழந்தைகளாகிய உங்களை துணைவர்களாக ஆக்கி மாஸ்டர் வள்ளல்களாக ஆக்கி தனது வலதுகரமாக ஆக்கி இந்த சைகை கொடுக்கின்றார்.
ம். ம்.
உலக ஆத்மாக்கள் அனைவருக்கும் முக்தி கொடுக்க வேண்டும், முக்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும்.
ம்.
ஏ வள்ளலின் குழந்தைகளே, தனது சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம், மனசக்தியின் மூலம், வார்த்தைகளின் மூலம், சம்பந்தம் தொடர்பின் மூலம், சுபபாவனை சுப விருப்பத்தின் மூலம், அதிர்வலைகள் வாயுமண்டலத்தின் மூலம், ஏதாவது ஒரு யுக்தியின் மூலம் முக்தி கொடுங்கள், முக்தி கொடுங்கள் என்று கதறிக்கொண்டிருக்கின்றனர்.
ம். ம். ம்.
பாப்தாதா தனது வலது கரமானவர்களுக்கு கூறுகின்றார், கருணை காட்டுங்கள்.